நோவாவின் பேழை விசுவாச பயணம். உலகம் தீமையால் நிறைந்திருந்தது. மனிதனின் இருதயத்தின் ஒவ்வொரு எண்ணமும் தொடர்ந்து தீமையாகவே இருந்தது.
வன்முறை பூமியை நிரப்பியது.
தேவனுடைய இருதயம் துக்கமடைந்தது. ஆனால் நோவா கர்த்தருடைய கண்களில் கிருபை பெற்றார்.
தன் சந்ததியில்
குற்றமற்றவனாகவும் நீதிமானாகவும் இருந்த மனிதன்.
ஆண்டவர் நோவாவிடம் பேசினார். மாம்சமான யாவரின் முடிவும் என் முன் இருக்கிறது.
நீ கோபர் மரத்தினால் ஒரு பேழையை உனக்காக உண்டாக்கு.
விசுவாசத்தினாலே நோவா வேலையை தொடங்கினான். ஏளனம் செய்யப்பட்டு
கேலி செய்யப்பட்டாலும் தேவரின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர் கீழ்ப்படிந்தார். தேவன் பூமியின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் விலங்குகளை இரண்டிரண்டாக அழைத்தார். 120 ஆண்டுகளாக
நோவா அவர்களை எச்சரித்திருந்தார்.
ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. பின்னர் கதவு மூடப்பட்டது. பெருவெள்ளத்தின் ஊற்றுகள் அனைத்தும் வெடித்து புறப்பட்டன மற்றும் வானத்தின் மதகுகள் திறக்கப்பட்டன. 40 பகலும் இரவும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஆனால் ஆண்டவர் நோவாவை நினைவில் வைத்திருந்தார். நோவா ஒரு காகத்தையும் பின்னர் ஒரு புறாவையும் வெளியே அனுப்பினார்.
புறா ஒரு ஆலி விலையுடன் திரும்பிய போது
பூமி வறண்டு போவதை நோவா அறிந்திருந்தார். நோவா ஒரு பலிபீடத்தை கட்டி சுத்தமான மிருகங்களிலும் பறவைகளிலும் சிலவற்றை ஆண்டவருக்கு செலுத்தினான். ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். நான் இனி ஒருபோதும் பூமியை வெள்ளத்தில் மூழ்கடிக்க மாட்டேன். அவர் ஒரு அடையாளமாக வானத்தில் ஒரு வானவில்லை வைத்தார். விசுவாசத்தினாலே நோவா இன்னும் காணப்படாத காரியங்களை பற்றி எச்சரிக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்தார். அவரது கீழ்ப்படிதல் அவரது குடும்பத்தை காப்பாற்றியது. உலகிற்கு இரண்டாவது வாய்ப்பை கொடுத்தது. சாத்தியமற்றதாக தோன்றினாலும் ஆண்டவரின் வார்த்தையை நம்புங்கள். கீழ்ப்படிதல், விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கை ஆகியவை உலகின் போக்கையே மாற்றும்.